மரணம், மரணத்துக்கும் மனசுக்கும் என்ன தொடர்பு? இந்த மரணம் வந்து ஏற்படுறது வந்து அது எப்படி, அது சாதாரண பிறப்பு வந்து அது செலக்ட் பண்ணி அது பிறப்பு சூஸ் பண்ணிக்கிறது அந்த ஆன்மா, இந்த ஜீவாத்மா. மரணம் வந்து எப்படி சம்பவிக்கிறது, அது யாரு டிசைட் பண்றதுங்கிற மாதிரி.
அதாவது இப்ப நீங்க வந்து மரணங்கிறது வந்து மனதுக்கு மரணமே கிடையாது. மனது வந்து கான்ஸ்டன்டா இருந்துட்டு இருக்கும். திடீர்னு உங்க பாடி காணாம போயிடும். அது வந்து அது காணாம போறது, அது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். சொல்ல போனா நிறைய பேருடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா, மரணம் ஏற்பட்டதே அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன அந்த பாடியோட இருக்கிறாங்கிற ஃபீலிங்கோட அவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா பாடியை ஆக்டிவேட் பண்ண முடியாது. இப்போ அவங்க சொன்னபடி பாடி கேட்காது. அப்பதான் நம்ம பாடியை விட்டு அவுட் ஆஃப் பாடி வந்துட்டோங்கிற ஃபீலிங்கே அவங்களுக்கு ஏற்படும். அதனால அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ங்கிறது மனதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான். அவங்க எப்பவுமே வந்து கான்ஸ்டன்டா இருக்கிற மாதிரிதான் இருக்கும். அவங்களுக்கு எந்த மாற்றமே தெரியாது. மரணத்தை கூட அவங்க சந்திக்கவே மாட்டாங்க. அது பாடி தான் மரணத்தை சந்திக்குது. பாடி வந்து ஃபங்க்ஷன் இல்லாம போயிருக்கும்.
பாடி ஃபங்க்ஷன்லாம் போறதுக்கு which is responsible, how is who is deciding, அதாவது which decides that, அது எப்படி அது டிசைட் ஆகுது? அந்த பாடிக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, இந்த மனசுக்கு எப்படி நம்ம, ஆனா ஒரு விபத்துல வந்து அந்த உடம்பே போயிடுது. அது இதெல்லாம் வந்து எப்படி நடக்குது? அதாவது ஆத்மாவுக்கும் மனசுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த மனசும் அது வந்து டெத்தை டிசைட் பண்ணிக்கிறது இல்லை, ஆசைப்படுறது இல்லை. திடீர்னு எந்த விதமான ப்ரிப்பேர்னஸ் இல்லாம அந்த மனசு வந்து எப்படி அது கிளம்புறதுங்கிறது அந்த
இல்ல, இது பாடி அழிஞ்சு போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா மனசு வெளியே வந்துதான் ஆகணும். இப்போ ஒரு ஆக்சிடென்ட்ல பாடி வந்து சதஞ்சு போயிருது, பாடி மனசு வெளியே வந்துதான் ஆகணும்.
ஸோ மனசுக்கும் டெத்துக்கும் சம்மந்தம் இல்லை.
பாடியில இருக்க முடியாதுல்ல, சம்பந்தம் பாடி மட்டும்தான் இதாகுது. இது வந்து சில விதிப்படி நடக்கலாம், கர்மா காரணமா இருக்கலாம், ஏதாவது ஒரு காரணமா இருக்கலாம். அது வந்து வேற டைமென்ஷன். அது மனசுக்கும் டெத்துக்கும் சம்பந்தம் கிடையாது.
மனசு சம்மந்தம் இல்லை. மனசுக்கும் அந்த அந்த சூட்சும அந்த ஆன்மாவுக்கும் தொடர்பு இருக்கு. அப்ப அந்த ஏன்னா அது கர்மாவோட தொடர்பு இருக்கணும்.
ஆன்மா வந்து எதுக்குமே நம்ம சம்மந்தப்படுத்தக்கூடாது. ஆன்மா வந்து ஒரு ஆகாயம் மாதிரி. ஆகாயம் வந்து எதோட மட்டும் ரிலேட்டடா இருக்காது, எல்லாத்தோடையும் ரிலேட்டட். அதனால ஆன்மாங்கிறது ஆகாயம் மாதிரி எடுத்துக்கலாம். அதனால அதை நம்ம ஆகாயம் எல்லாத்துக்கும் பொதுவானதை நம்ம ரிலேட் அதை டெலிட் பண்ணி விட்டுடலாம். அது தேவை கூட தேவையானதுன்னு கூட்டிகிட்டே அலைய வேண்டியதில்லை. இப்ப நம்ம வந்து ஒரு திரையில தான் வந்து கதாநாயகன் வரான், வில்லன் வரான், காமெடியன் வரான். இப்ப இதுல வந்து ஒவ்வொரு நேரமும் வந்து திரையில் தோன்றும் கதாநாயகன் திரையில் தோன்றும் வில்லனோட சண்டை போட்டான் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கதாநாயகன் வில்லனோட சண்டை போட்டான்னு சொல்லி டைரக்டா சொல்லிட்டு போயிடலாம். திரையை நம்ம டெலிட் பண்ணிடலாம். எல்லாம் திரை தான், திரையில தான் எல்லாம் நடக்குது. அதே மாதிரி ஆன்மாவை வச்சுதான் எல்லாமே நடக்குது. அதனால ஆன்மாவில் இருக்கக்கூடிய நான் ஆன்மாவில் இருக்கும் இன்னொருத்தரையோட ரிலேட் பண்றோங்கிறதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. எல்லாத்துக்கும் காமன் ஃபேக்டரா இருக்கனால அந்த காமன் ஃபேக்டரை டெலிட் பண்ணிடலாம்.
ஸோ டெத்துங்கிறது அது எப்படி அது ரிஜெக்ட் பண்ண எதுவுமே காரணம் இல்லை.
பாடிக்கு காரணம் வந்து இப்ப வந்து சொல்ல போனா இப்போ பிசிக்கல் ரீசன், சயின்ஸ் ரீசன் சொல்லி சொன்னா ஆக்சிடென்ட்னால இறந்து போச்சுன்னு சொல்லலாம், அல்லது வேற ஏதாவது மால் ஃபங்க்ஷன் ஆஃப் பாடினால பாடி இறந்து போச்சுன்னு சொல்லலாம். இது வந்து சயின்ஸ் சயின்டிபிக் ரீசன். நம்ம வேற ஏதாவது மிஸ்டிக்கலா ஏதாவது சொல்றாங்கன்னா கர்மாவுடைய காரணத்தினால விதி முடிஞ்சு போச்சு சொல்லிடலாம். அவன் எப்படியோ முடிஞ்சு போச்சு.
அப்போ இல்ல, விடுதலைங்கிறச்ச அந்த விடுதலைங்கிறச்ச மனசு விடுதலை இருந்தது. கண்ணாடி வெளியில எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஒன்றும் இல்லை, இன்டர்னலா ஒன்றும் இல்லை, கண்ணாடி மாதிரி இந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல போச்ச விடுதலைங்கிறது ஓகே, விடுதலை இது பிரவாகம், விடுதலை எல்லாம் போயிட்டு இருக்கிற மூவ்மெண்ட் எல்லாமே போறது எல்லாமே அக்செப்ட் பண்ற விடுதலையில சில கான்செப்ட் ஒரு பர்த்தே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆசைப்படுறது சில பிறப்பின்மை அப்படிங்கிறோம். இந்த பிறப்பின்மைங்கிறச்ச அப்புறம் அந்த பிறப்பின்மை பிறப்பு தேடுறது அந்த மனசுதான் தேடுறது அர்த்தம் இல்லையும். இந்த பிறப்பு தேடுறச்சு அந்த ஆசையோடு இருக்கிறதுனால தான் தேடுறது. ஆசையை போக்குறதுக்கு தான் நம்ம நிறைய பிராக்டிசஸ் எல்லாம் பண்றோம். ஆனா அந்த பிராக்டிசஸ் எல்லாம் நம்ம வந்து இங்கே நம்ம பண்ண வேண்டாம். அதாவது அலை பிரவாகத்துல போச்சு எப்படி டிசைர் எப்படி கண்ட்ரோல் ஆகுது?
நீங்க வந்து பிராக்டிஸ் பண்ணாலே அது ஏதோ ஒரு டிமாண்டோட தான் பண்றீங்க.
ஆமா,
டிமாண்ட் இருந்தாலே அங்க ஆசை இருக்குன்னு அர்த்தம். அதனால அது வந்து இப்ப நீங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டீங்கன்னு சொன்னாலே அதுதான் ஆசை விடுறது. அப்போ அது வந்து நேச்சுரலா இருந்ததுன்னு சொன்னாலே எங்க ஆசையினுடைய ஆபரேஷன் இல்லை.
இல்லை,
நீங்க வந்து எந்த பயிற்சி பண்ணாலுமே எங்க ஆசையினுடைய ஆபரேஷன் வந்துருது,
அதாவது பிரவாகத்துல விட்டதே ஆசை அழிஞ்சு போகும்.
அவ்வளவுதான். ஆட்டோமேட்டிக்கா அது வந்து எல்லாமே போயிருது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாலே அதாவது எல்லா அனுபவங்களும் இருக்கும். இந்த அனுபவங்களோட பிடிப்பு குறைஞ்சு போயிடும். ஏன்னா எல்லாமே வந்து 50% ஆயிரும். நீங்க வந்து ஒரு மகிழ்ச்சியும் 50% வந்துடும், துயரமும் 50% வந்துடும். எல்லாமே அதனுடைய அழுத்தம் வந்து குறைஞ்சிடும். அதை நம்ம உங்க அனுபவத்திலே பார்க்கலாம். நீங்க யாரெல்லாம் வந்து இந்த பிரவாகத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த மனோ எமோஷன்ஸ் வந்து எல்லாமே 50% வந்துடும். அதான் ஒரு நடுநிலைமைங்கிற மாதிரி வந்துடும், ஒரு நடுநிலைமைக்கு வந்துடும்.
ஆசை அப்படியே டிசைர் கண்ட்ரோல் ஆகுது.
அதனால எல்லாமே ஒரு அதே நேரத்துல ஆசை இல்லாம நீங்க வாழவே முடியாது. அதனால அந்த தேவைக்கு நீங்க வச்சுக்கலாம். அதனால ஆசை இல்லாம இருக்கணும்னு எல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. எல்லாமே வச்சுக்கிடலாம். எல்லாமே ஒரு நடுநிலையோட இருந்துச்சுன்னா அது நம்ம ஒரு மேனேஜபிள் ஆயிரும், நம்மளுடைய கண்ட்ரோலுக்குள்ள இருக்கும். நம்ம அதுக்கு அடிமையாக மாட்டோம். அந்த மாதிரி ஒரு நீங்க ஒரு ஆசைக்கு அடிமையாகிறது வேற, அது வந்து அடிக்ஷன்ங்கிற மாதிரி அதுக்குள்ள மாட்டிக்கிறது வேற. அது ஆசையை பயன்படுத்தி நீங்க என்ஜாய் பண்றதுங்கிறது வேற. அதே மாதிரி உங்க கண்ட்ரோல்ல வந்துடும். நீங்க உங்க கண்ட்ரோல்ல வச்சு நீங்க ஆசையை பயன்படுத்திக்கலாம். ஆசையை இல்லைன்னா ஒரு என்ஜாய்மெண்ட்டுமே இல்லை. நீங்க வாழ்க்கையை நீங்க வந்து என்ஜாய்மெண்டே இல்லாம ட்ரையா வாழணும்னு எல்லாம் ஒன்றும் சொல்லல. அதை நீங்க வச்சுக்கிடுங்க, எல்லாத்தையும் வச்சுக்கிடுங்க. ஆனா வந்து ஒரு அளவோட வச்சுக்கிட்டீங்கன்னா அடிக்ஷனா மாறாதபடி இருந்தீங்கன்னா நீங்க இருந்துக்கலாம். அதனால நீங்க வந்து அகத்தை நீங்க சுதந்திரமா விட்டுட்டீங்கன்னு சொன்னாமே எல்லாமே ஒரு ஆர்டருக்கு வந்துடும், ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு. அது நேச்சுரல் ஆர்டருக்கு வந்துடும். நாமளே ஒரு ஆர்டர் கிரியேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
பிறப்பின்மையும் விடுதலைக்கும் அது இல்லை.
இல்ல பிறப்பின்மைங்கிறதே அவங்க வந்து நிறைய இது வந்து ஒரு மிஸ்னோமர்ங்கிற மாதிரி அது சரியா டிஃபைன் பண்ணாம இருக்குது.
பிறப்பின்மைங்கிறது
பிறப்பின்மைங்கிறது வந்து உண்மையிலே வந்து நீங்க இன்னொரு பிறப்பை எடுக்காம இருக்கிறது தான் பிறப்பின்மை. அந்த இன்னொரு பிறப்பை எடுக்கிறது வந்து டிமாண்ட் வந்து அந்த ஆசை ஏற்பட்டு தான் பிறப்பு எடுக்கிறோம். அது நம்ம கையில தான் இருக்கு. உண்மையில என்னன்னு சொன்னா பிறப்பை தான் எல்லாரும் விரும்புறோம். பிறப்பின்மையை விரும்பணும்னு சொல்லி சொன்னா அவங்க பிறப்பு அந்த பிறப்பின்மை ஏதோ வேற ஏதோ நம்ம கையில இல்லைங்கிற மாதிரி பேசிடுறாங்க. உண்மையில வந்து பிறப்பு நாம விரும்புறதுனால தான் பிறப்பு ஏற்படுது. அதனால வந்து பிறப்பின்மையை நம்ம விரும்பணும்னே அவசியம் இல்லை. பிறப்பை விரும்பாம இருந்தாலே போதும், பிறப்பின்மையில நம்ம இருக்கலாம்.
ஆனா அந்த பிறப்பு விரும்பாம இருக்கிறதுக்கு கம்ப்ளீட்டா ஆசை இல்லாம இருந்தா தான் அந்த பிறப்பு.
இதெல்லாம் அப்படி கிடையாது. நீங்க எல்லாமே வந்து நியூட்ரலைஸ் ஆயிட்டுன்னு சொன்னா அது இருக்கிற மாதிரியும் சேர்த்துக்கலாம், இல்லாத மாதிரியும் சேர்த்துக்கலாம். இந்த மிடில் ஸ்டேட்டுக்கு வந்துருது. 50% வந்தது. ஆசையோடையும் சேர்த்துக்கலாம், ஆசை இன்மையோடையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆசையே இல்லைன்னு சொன்னாலும் ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்காது. அதே நேரத்துல முழுக்க ஆசை மட்டுமே வச்சாலும் நிறைய பிரச்சனைகள் வந்துடும். நம்ம ஒரு மிடில் பாத்துல வந்துடும்.
மரணத்துக்கு பிறகு மனம் இயங்குகிறது, அதுக்கு இறப்பு கிடையாதுன்னு சொன்னீங்க. அப்போ மரணத்துக்கு பிறகு அது பரு உடலை இயக்க முடியாது. ஆனா சூட்சும உடலை இயக்கி அதுக்குள்ள அனுபவங்கள் இன்ப துன்பத்தை உணர முடியுமா? உணர்கிறதா?
அதாவது சூக்ஷ்ம சரீரத்துல தான்.
மனம்
அதனால நம்ம வந்து புலன் அங்க இருக்கிறதுனால நம்ம எல்லாமே கிரகிக்க முடியும். இன்ப துன்ப அனுபவம் எல்லாம் கூட ஏற்படும். பட் இருந்தாலும் என்னன்னு சொல்லி சொன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்படாது. பாடி இல்லாதனால கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்படாது. கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்பட்டாதான் உங்களுக்கு அது வந்து ஒரு உண்மையிலே ஒரு உயிர்த்தன்மையுடைய ஒரு அனுபவமா தெரியும். அதனால அனுபவம் இருக்கும், அது அனுபவம் இல்லாத அனுபவமா இருக்கும். அதனால அது அனுபவத்துக்கும் சேர்க்கலாம், அனுபவத்துக்கும் சேர்க்க முடியாதபடி இருக்கிறதுனால அது ஒரு பூர்ணமான அனுபவம்னு சொல்ல முடியாது. ஆனா அனுபவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்படுத்தலைங்கும் போது அது ஒரு துக்கம் வருது. துக்கம் வந்துன்னா நம்ம உடம்போட வரணும்னு சொன்னா உடம்புல நிறைய ரசாயன மாற்றம் ஏற்படும். பயம் வந்துன்னா உடம்புல நிறைய ரசாயன மாற்றம் ஏற்படும். அங்கே அந்த மாதிரி ஏற்படுத்துறதுக்கு ஒரு அப்பரட்டஸே இல்லாம போயிடும். அதனால அது வந்து ஒரு உள்ளீடற்ற ஒரு விஷயமா இருக்கிற மாதிரி தெரியும். இருக்கும், எல்லா அனுபவங்களும் இருக்கும், அது மேம்போக்கான அனுபவமா இருக்கும்.
இன்ப துன்பம் இருக்கும், ஆனா அதுல விளைவு இருக்காது.
ஆமா, அது அது அதனுடைய அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் இல்லாத ஒரு விளைவா இருக்கும். அதனால அது வந்து ஒரு கனவுல ஏற்படக்கூடிய அனுபவம் மாதிரி அப்படி ஒரு இருக்கும். அதனால எல்லா அனுபவங்களும் அங்க ஏற்படும்.